ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். இன்றைக்கி உங்களுக்கு வாழைக்காய் பொரியல் எப்படி செய்கிறதுன்னு சொல்லித் தர போகிறேங்க. இவருங்க வாழைக்காய் ஒரு 4 வாழைக்காய் எடுத்து நான் ஒட்டுக்கா சின்ன சின்னதாக பொடி பொடியாக ரவுண்ட் ரவுண்டாக அரிஞ்சு வச்சுருக்கேன். இப்போ இது எல்லாமே எடுத்து தண்ணியில் போட்டு வேக வச்சிடலாம், சரிங்களா? வேறு தண்ணி ஊற்றி சுடு தண்ணியில் போட்டு வேக வச்சிடலாம். இதில் உப்பு மஞ்சத்தூள் மட்டும் சேர்த்துக்கணுங்க. இதில் மஞ்சத்தூள் சேர்த்துக்கிறேங்க. உப்பு தேவைக்கேற்ப அளவு போட்டுக்கலாங்க. இப்போ ஒரு 10 நிமிஷம் இது நல்லா வேக விட்டுருங்க. நல்லா கொஞ்சம் வெந்து வரட்டும். ஒரு ஆவி விட்டால் போதுங்க, அதிகமாக வேண்டாம். இப்போ பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இது நல்லா வெந்துருச்சுங்க ஓரளவுக்கு. இப்போ அதை அப்படியே எடுத்து இந்த தண்ணி பூரா வடிச்சிட்றோங்க. இப்போ இங்கே பாருங்கள், நான் தண்ணி வடித்து ஃபுல்லாக எடுத்து வச்சிட்டேங்க. இப்போ இது தாளிக்கலாம். தாளிக்கிறதுக்கு இங்கே பாருங்க, ஒரே ஒரு பல்லாரி வெங்காயம் பொடி பொடியாக நறுக்குனதுங்க, 3 காஞ்ச மிளகாய், கொஞ்சோண்டு கருவேப்பிலை, ஒரு 3 பல்லு பூண்டுங்க. இது பொடி பொடியாக அரிஞ்சு போட்டுக்கலாம், இல்லாட்டி தட்டி போட்டுக்கலாம். பல்லு பூண்டு எதுக்காக போடுறதுன்னா, வாழைக்காய் வந்து கொஞ்சம் கேஸ்ட்ரபிள் இருக்கிறவங்க இந்த பூண்டு கண்டிப்பாக சேர்த்துக்கலாம். தேவைப்பட்டால் இஞ்சி கூட சேர்த்துக்கலாம். நான் இஞ்சி இல்லாதங்காட்டி பூண்டு மட்டும் சேர்த்திருக்கேன். இது தட்டி போடணும், சரிங்களா? இப்போ எண்ணெய் சேர்த்துக்கிறேங்க, கடுகு சேர்த்துக்கிறேன். கடுகு நல்லா பொரிஞ்சு வந்தது. வெங்காயம், வரமிளகாய் இதெல்லாம் தூக்கி போட்டு நல்லா வணக்கிடலாங்க. இப்போ நான் அதில் பூண்டு தட்டி வச்சுருக்கேன், பூண்டு இதில் போட்டுறேங்க. இதோடு சேர்த்து நல்லா வணக்கி விடுங்க. வெங்காயம் நல்லா வணங்கிடுச்சுங்க. இது கூட இது சேர்த்துக்கலாம். வாழைக்காயை வேக வச்சு எடுத்த வாழைக்காய் சேர்த்துக்கலாம். இது நல்லா கிளறி விடுங்க. இப்போ நான் இதில் காரத்துக்கு கொஞ்சம் காரமாக இருந்தால் தான் நல்லாயிருக்கும். அதனால் ஒரு அரை டீஸ்பூன் வரமிளகாத்தூள் போட்டுக்கிறேங்க, தனி மிளகாத்தூள். இப்போ இதையும் போட்டு நல்லா கிளறி விடுங்க. இப்போ நல்லா வணங்கிடுச்சு பாருங்கள். இதில் தேவைப்பட்டால் நீங்கள் தேங்காய் பூ கூட சொருவி போட்டுக்கலாம். நான் தேங்காய் பூ போடலைங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துன்னா ஒரே ஒரு லைக் பண்ணி கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணலைனாலும் பரவாயில்லைங்க, எனக்காக ஒரே ஒரு லைக் மட்டும் பண்ணி கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். Thank you, bye, see you.